Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெசேஜ் என்ன கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த சம்மர் சீசனுக்கு பியூர் காட்டன் கொடுங்க, அந்த மாதிரி எனக்கு saree வேணும்னு சொல்லி எக்கச்சக்கமான மெசேஜ் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி உங்களுக்காகவே நம்ம வந்து மல்மல் காட்டன், பியூர் காட்டன் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். செம்ம சூப்பரான காட்டன் சாரீஸ். இங்கே பாருங்கள், இதான் வந்து சாரியோட உங்களுக்கு கேட்லாக் ஃபுல் வியூ. Saree வந்து அவ்வளோ ஒரு நல்ல சாஃப்டான மெட்டீரியல். அதாவது இந்த காட்டன்னாலே உங்களுக்கு தெரியும், அதாவது மல்மல் காட்டன் வந்து பியூர் காட்டன் உங்களுக்கு. இதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. பாடி ஃபுல்லாக நல்ல டார்க் க்ரீன், பார்டரில் வந்து நல்ல எல்லோ கலர். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இதுலேயே கொடுத்துருவாங்க. இதான் வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட பல்லு உங்களுக்கு. இதான் சாரியோட பல்லு இதாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு இதாக இருக்குது பார்த்தீங்களா. இதான் இந்த சாரியோட ப்ளவுஸ் பீஸ் வந்து இதாக இருக்குது பாருங்கள். இதான் சாரியோட ப்ளவுஸு. இந்த சாரீக்கு வந்து இந்த ப்ளவுஸ் போட்டு நீங்கள் கட்டினீங்கன்னா தான் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சம்மர் சீசனுக்கு இந்த காட்டன் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான காட்டன் உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காட்டன் நாங்கள் கொடுக்குறோம். சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி 560 ருபீஸ், 560 ரூபாய். காட்டன் சாரினாலே உங்களுக்கு பயங்கரமான காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இந்த மல்மல் காட்டன் வந்து உங்களுக்கு 560ங்கிறது நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டு. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படிங்கிறவங்க வந்து www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம இப்போ 8 கலர் நம்ம கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், அழகான நேவி ப்ளூவில் ரெட் கலர். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த பாருங்கள், இதான் வந்து ரெட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி இதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளெயின் ப்ளவுஸு, சாரியோட முந்தி. நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா அழகான பிங்க் கலரில் ஒரு லாவெண்டர் கலர் பார்டர். இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இதாக இருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதான் முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். கலெக்ஷன் பாருங்களேன், நல்ல அழகான ஒரு சாண்டல் கலர். இதான் உங்களுக்கு சாரியோட கேட்லாக். இது சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு கோபுரம் டிசைனில் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதாக இருக்குது பார்த்தீங்களா. இது சாரியோட ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. இது வந்து முந்தி. இதாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதான் உங்களோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் saree வந்து அழகான கிரே கலர் saree. இதுதான் சாரியோட ஃபுல் அவுட்லுக்கு. நல்ல லீஃப் டிசைன். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸு இதாக இருக்குது பாருங்கள். இதான் உங்களுக்கு முந்தி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர். கீழே வந்து கிரே கலர் பார்டர். இதுதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இதான் வந்து சாரியோட ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு. நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு வயலட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் வந்து உங்களுக்கு பார்டர். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. முந்தி வந்து உள்ளே இருக்கும். இதாக இருக்கு பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு முந்தி வரும். பல்லு வந்து இந்த மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். நெக்ஸ்ட் கலர் வந்து நல்ல அழகான எல்லோ கலரில் மெரூன் கலர் பார்டர். சாரியோட இதான் வந்து சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி. ஸோ மொத்தம் வந்து 9 கலர் நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கோம். 9 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த saree வேணுங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், 560 ருபீஸ். 2 saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். நான் எப்போவுமே சொல்கிறது, சிங்கிள் saree வாங்குறதோட நீங்கள் டபுள் saree நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு வந்து ரீசனபிளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.